டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் இருக்கிற பேசிக்கான பொருளை வச்சு ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி ஒன்று பார்க்கலாமா? பழுத்த வாழைப்பழத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் போல் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பழத்தெல்லாம் அதில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு எக்கு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ப்ரெட்டோட நாலு சைடு கார்னரையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சுருந்த பனானா கேரமல் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு இந்த ரெண்டு சைட்லேயுமே எக் மிக்ஸை நல்லா தடவிட்டு இந்த மாதிரி wrap பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட்டை நம்ம செஞ்சு வச்சுருந்த எக் மிக்ஸில் நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பேனில் பட்டர் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ஹெல்த்தியான instant banana French toast ready ஆகிடும். இது மேலேயே ஹனி இல்லைனா மெல்டட் சாக்லேட் ஆட் பண்ணி கொடுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கிட்ஸ் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.